வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது மேஷ ராசியின் 2023 புத்தாண்டு rasipalan. குரு சனி அற்புத பலன்களை பெறப்போகும் ராசி. மேஷ ராசியில் சந்திரன், ராகு, ரிஷப ராசியில் செவ்வாய், துலாம் ராசியில் கேது, தனுசு ராசியில் புதன், சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன், மீனத்தில் குரு என கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் 2023ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். குரு பகவான் ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரை உங்கள் ராசிக்கு 12இல் அமர்ந்திருப்பார். அதாவது மேஷ ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக ராசிக்கு ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் வீடான திடீர் அதிர்ஷ்ட ஆயுள் குறிப்பிடக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குருவின் ஐந்தாம் பார்வை பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். குருவின் ஐந்தாம் பார்வையால் மேஷ ராசியினருக்கு வாகனம், வீடு, மனை வாங்குதல், வீட்டு தேவையான பொருட்களை வாங்குதல் என மிக மகிழ்ச்சியான பலன் கிடைக்கும். ஏழாம் பார்வையின் பலம் நோய் எதிரி ஸ்தானத்தை பார்ப்பதால் நோயிலிருந்து மீளலாம், ஆரோக்கியம் சிறக்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கி உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நிம்மதி, முன்னேற்றம் அடையும். ஒன்பதாம் பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் நிம்மதி கிடைக்கும். சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடக்க வாய்ப்புள்ளது. சனி பெயர்ச்சியின் 2023 பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். சனி பகவான் ஜனவரி 17ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். சனியின் மூன்றாம் பார்வை என்ன செய்கிறது என்று பார்க்கலாம். மூன்றாம் பார்வையால் நீங்கள் எந்த ஒரு வேலையையும் நிதானித்து பொறுமையுடன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் தன்மை உண்டாகும். வருடம் முழுவதும் செயலில் நிதானம் உண்டாகும். ஏழாம் பார்வையின் பலன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சரியான முறையில் ஆதாயம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்யவும். சனியின் 10வது பார்வையாக ராசிக்கு ஏழில் விழுவதால் வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. வீண் விவாதங்கள், வம்புகளில் ஈடுபட வேண்டாம். உங்களின் தொழில் வியாபாரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். சனி பகவான் ஜனவரியில் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். தொழில்காரகனை லாபஸ்தானத்தில் வருவதால் சனி பகவான் மூலம் தொழில் வியாபார மேம்பாடு எதிர்பார்க்கலாம். உங்களின் முயற்சிகளுக்கு நல்ல லாபம், வருவாய் கிடைக்கும்.
அடுத்த ஆண்டு தொடக்கத்தின் போது ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களின் செயல்களில் நல்ல வெற்றி கிடைக்கும். இதனால் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டு செயல்படுவீர்கள். எதிலும் நல்ல லாபம் கிடைக்கும். திருமணம் பற்றி சற்று பார்த்தால் ராசிக்கு 7இல் கேது அமர்ந்திருப்பதால் களத்திர தோஷம் இருக்கும் என்பதால் திருமண முயற்சிகளில் சில தடைகள் வந்தாலும் பின்னர் சாதகமான காலம் வர உள்ளது என்பதால் சுப காரியங்கள் சிறப்பாக நடக்க வாய்ப்புள்ளது. உங்களின் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சனி பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகும் போது தனது மூன்றாம் பார்வையால் ராசியை பார்ப்பதால் சில நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றாலும் நீங்கள் நிதி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. பெரிய முதலீடு, பெரிய வாக்குறுதிகளை கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. முக்கிய முடிவுகளை கவனமாக எடுப்பது மிக நல்லது. ராசிநாதன் செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகப்பெருமான் என்பதால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. உங்களின் ஜென்ம நட்சத்திர தினத்தில் முருகனுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.